பொட்டாக வெற்பைப் பொருத கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். இரும் காமவிடாய்ப் பட்டார் உயிரைத் திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே.
பொருள்: நுழைவழியாகுமாறு கிரௌஞ்ச மலையுடன் போரிட்ட கந்த கடவுளே, அடியேனை விட்டு தப்பிப் போனதாகிய அன்பன்றி வேறு ஒன்றிற்கும் எட்டாத மெய்யறிவு வித்தையை தந்தருள்வீராக. பெரிய காமமாகிய தாகம் கொண்டவருடைய உயிரை முறுக்கி எடுத்துக் குடித்துத் தமது பசியைத் தணித்துக் கொள்ளும் வாளாயுதத்தையும் வேலாயுதத்தையும் ஒத்த கண்களையுடைய பெண்களின் வலையினில் அடியேனின் மனம் அகப்பட்டுக் கொண்டு கட்டுப்பட்டுவிட்டதே.